தமிழ்நாட்டில் இந்திக்கு ஆதரவாக எழும்புற குரல்களில் ஒரு வாதம் தோணிக்குது. என்னன்னா, தமிழ்நாட்டில் இந்திக்கு ஆதரவாக ஒரு சிறு கூட்டம் தான் குரல் கொடுத்துட்ருக்கு. ஆனால் அவங்களுக்கு அந்த மீடியா வெளிச்சம் கிடைக்கிறதுனால நிறைய பேர் இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அது போகட்டும். இப்போ ஹிந்திக்கு ஆதரவாக பேசுகிறவங்க, நாம் ஏன் ஹிந்தி கற்றுக்கணும்னு ஒரு வாதத்தை வைக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு கொஞ்சம் பானிபூரி கடையில் போனால் பானிபூரி கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும், ஹோட்டலில் போனால் சர்வர், அங்கே இருக்கிற சர்வர் வந்து ஹிந்தி பேசுகிறவராக இருக்கிறாரு, அதனால் அவர்கிட்ட கேட்டோம்னா ஹிந்தியில் பேசணும்னா கொஞ்சம் நல்ல சேவை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு செய்தி மறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? என்னன்னா, நம்ம எந்த வேலையும் வந்து இழிவா செய்யலை, இழிவா நினைக்கல. ஆனால் ஹிந்தி ஒருத்தனை பானிபூரி விற்கவும் ஹோட்டலில் சர்வராக வேலை செய்யவும் தான் வச்சிருக்குதே தவிர, நம்ம ஹிந்தி பேசணும்னா இஸ்ரோவில் போய் நம்ம வேலை செய்யலாம், அல்லது நாசாவில் போய் வேலை செய்யலாம், இல்லை கூகுளில் வேலை செய்யலாம், அந்த மாதிரி எங்கன்னா சொல்லியிருக்காங்களா? பானிபூரி விற்கிறவங்க கிட்டேயும் ஹோட்டல் சர்வர்கிட்டையும் கேட்டில் இருக்கக்கூடிய வாட்ச்மேன் கிட்டையும் நம்ம ஹிந்தியில் பேசலாம், கட்டட தொழிலாளிகள் கிட்ட ஹிந்தியில் பேசலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையை தான், அப்படிங்கிற ஒரு வாதத்தை தான் சொல்கிறாங்க. அப்போ ஹிந்தி இவர்களை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்களா?